கிட்னி கல்லு கிட்னி ஃபெயிலியர் இருந்தா எப்படி சரி பண்றது முதல்ல கிட்னி கல்லை பத்தி சொல்றேன் கிட்னி கல்லை ஒரே நாளில் கரைப்பது எப்படி சூப்பர் ஐடியா ஒரு நாள் தான் டைம் ஸ்கேன் பண்ணி பாருங்க அமெரிக்கன் பீன்ஸ் சொல்லுவாங்க அந்த பீன்ஸ் அரை கிலோ வாங்கிட்டு வரணும் அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும் சின்ன சின்னதாக கட் பண்ணணும் அரை கிலோ பீன்ஸை இரண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு அடுப்புல வச்சு சூடு பண்ணணும் சூடு பண்ணணும் சூடு பண்ணி முடிச்ச உடனே அதை எடுத்து மிக்சியில போட்டு கூழ் மாதிரி அரைச்சிரணும் அதை ஆறுன உடனே அத்தனையும் எடுத்து குடிச்சிடணும் முடிஞ்சா குடிங்க சில பேர் பாதிதா குடிக்க முடியும் பரவாயில்ல எவ்வளவு குடிக்க முடியுமோ குடிங்க குடிச்சு முடிச்சுட்டு குடிச்சு முடிச்ச செகண்ட்ல இருந்து இரண்டு மணி நேரத்துக்குள்ள மூணு லிட்டர் தண்ணியை விட்டு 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 விட்டா குடிக்கணும் இது வெறு வயிற்றுல காலையில தான் பண்ணணும் அந்த டைம்ல வேற எதுவுமே டீ காஃபி வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒருவேளை பசி எடுத்தா நீங்க வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம் இந்த யூரின் வரும்போது ஒரு கப்பலை பிடிச்சி பிடிச்சி பாருங்க கண்டிப்பா கல்லு வெளியே வந்துரும் ஒரு சில நேரத்தில் சில பேர்த்துக்கு வந்துருது சில பேர்த்துக்கு வலி எடுக்கும் அந்த கல் வெளியே வருது யூரின் ட்ராக்ல வலிக்கும் சில கொஞ்சம் கீறி விட்டு அங்கே புண்ணெல்லாம் கூட பண்ணிடும் பயப்படாதீங்க அப்படி வந்தாலும் அந்த கல் வெளியே வந்துடும் ரெண்டு வந்து வலி சரியா போயிடும் கூட ஒட்டிக்கு அவ்வளவுதான் ஒரே நாளுங்க ஆச்சரியமா இருக்குங்க நீங்க ரெண்டு நாளுக்கு அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க டாக்டர் ஆசைப்படுவாரு கல்ல பாரு